nellaiயில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட இரண்டரை வயது பெண் குழந்தை. அம்மாவிற்கு ஏற்பட்ட கள்ளக்காதலால் நடந்த விபரீதம். நடந்தது என்ன, வாங்க பார்க்கலாம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The Legend new Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சு வருஷமா ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.
Nellai நடுவங்குறிச்சியில இரவு நேரத்துல ஒரு வீட்டினுடைய கதவை ஒரு பெண் வந்து தட்டுறாங்க. அந்த வீட்டுல இருக்கவங்க யாரு அப்படின்னு வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, ஆஹ் அந்த பெண் வந்து அவங்களுடைய மகள் தான் அப்படின்றது தெரியுது. இவங்க கையில வந்து இரண்டரை வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தை வச்சிருக்காங்க. அந்த பெண் குழந்தையினுடைய பெயர் தர்ஷினி. இந்த பெண் குழந்தை வந்து பார்க்க மயங்கிய நிலையில இருந்திருக்கு. அந்த அம்மா கேட்டிருக்காங்க, என்னம்மா ஆச்சு, குழந்தை தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது இந்த பெண் சொல்லியிருக்காங்க, அந்த பெண் பேரு பிருந்தா. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் குழந்தை கட்டில இருந்து கீழே விழுந்து இறந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட தாய்க்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்திருக்கு. அவங்க உடனே என்ன சொல்லியிருக்காங்க, கட்டில்ல இருந்து எப்படிமா ஒரு குழந்தை கீழே விழுந்து இறந்து போகும், இது வந்து மயங்கி இருக்கும், அந்த அதிர்ச்சியில மயங்கி இருப்போம் குழந்தை, நம்ம ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லி காலையில ஆனதும் அந்த பெண்ணையும் அந்த குழந்தையும் கூட்டிட்டு அந்த பெண்ணுடைய தாய், பிருந்தாவினுடைய தாய் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போறாங்க. அங்க போய் அந்த குழந்தைய பரிசோதனை செய்த மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, குழந்தை சில மணி நேரத்துக்கு முன்பாகவே இறந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்களுக்கு ஒரு டவுட்டாவே இருக்கு. என்னன்னா, குழந்தை வந்து கட்டில இருந்து கீழே விழுந்து இறந்துச்சுன்னு சொல்றாங்க, ஆனா உடல்ல காயங்கள் இருக்கு, நகங்கள் பட்ட தழும்புகள் இருக்கு, இது சரியா இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர்கள் இது குறித்து காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட காவலர்கள் உடனடியா வந்து தாய் பிருந்தாவிடம் விசாரணை மேற்கொள்றாங்க. அந்த விசாரணையிலையும் பிருந்தா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய குழந்தை கட்டில இருந்து தான் கீழே விழுந்து இறந்துச்சு, நான் எதுவுமே பண்ணல, நான் என் குழந்தையோட அம்மா, நான் எப்படி அவங்கள அப்படிலாம் பண்ணுவேன், என்னையே நீங்க சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு ஏகப்பட்ட டிராமா பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல பிருந்தா நடந்த உண்மையெல்லாம் ஒத்துக்கிறாங்க. நடந்த உண்மைகளையும் ஒண்ணு ஒன்னா சொல்றாங்க. இதை கேட்ட எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆகியிருக்கு, காவலர்கள் உட்பட. அப்படி அந்த பிருந்தா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிருந்தா nellaiயில தான் தன் குழந்தையோட தனியாக வசிச்சுட்டு வராங்க. இவங்களுடைய கணவர் என்ன ஆனாரு அப்படின்னு பார்த்தா, இவங்களுடைய கணவர் கோவையில இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செஞ்சுட்டு வர்றாரு. பிருந்தாவும் குழந்தையும் தனியா இருக்கிறதுனால பிருந்தா வசிக்கிற அதே பகுதியில இருக்கிற முத்துச்சுடர் என்கிற நபர் கூட பிருந்தாக்கு இல்லீகல் ரிலேஷன்ஷிப், கள்ளக்காதல் ஏற்படுது. இதனால என்ன பண்றாங்க, இருவருமே அடிக்கடிக்கு தனிமையில இருக்கிறத விரும்பியிருக்காங்க. அதன் காரணமா ஒரு நாள் இரவு பிருந்தா வாழைத்தோப்புக்கு தன்னுடைய இரண்டரை வயது தர்ஷினி குழந்தைய வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்ப முத்துச்சுடனோட அப்ப முத்துச்சுடரோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் இருந்திருக்காங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லிங்க செல்வன் மற்றும் பெஞ்சமின். இவங்க ரெண்டு பேர்கிட்ட அந்த குழந்தைய ஒப்படைச்சிருக்காங்க. குழந்தைய பாத்துக்கோங்க, ஆஹ் நான் பாத்துக்கிறேம்மா, நம்ம குழந்தை மாதிரி நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு அவங்க தைரியம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க வாழைத்தோப்புக்கு. தாய் போயிட்டாங்க. எந்த குழந்தையா இருந்தாலும் அழதான் செய்யும் இல்லையா? அந்த குழந்தையும் அம்மா அம்மா அப்படின்னு அழுதுருக்காங்க. இவங்க ஆரம்பத்துல என்ன பண்ணிருக்காங்க, குழந்தைன்னு கூட பார்க்காம திட்டி இருக்காங்க. சரி திட்டி தானே இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்க சொல்லிட்டே வர்றதுதான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு கேட்க. முதல்ல திட்டியிருக்காங்க. குழந்தைக்கு என்ன தெரியும், யார் என்ன திட்டினாலும் அதுக்கு அதோட அம்மா தான் வேணும். அதே மாதிரி அப்பயும் அம்மா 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 அம்மான்னு கத்தி இருக்கு அந்த நைட் நேரத்துல. பிறகு என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டரை வயசு குழந்தை அப்படின்னு கூட பார்க்காம ரொம்ப பயங்கரமா அந்த குழந்தைய போட்டு அடிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே. அடி வாங்கினதுக்கு அப்புறமும் அம்மா வேணும் அம்மா வேணும் அழுத குழந்தைக்கு இவங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு இருந்த மதுவை ரெண்டரை வயசு குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த குழந்தையோட வாயில ஊத்திருக்காங்க. இதை கேட்டா என்ன சொல்றாங்க, குழந்தை அமைதியாயிரும் நினைச்சதுனால நாங்க இப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மதுவை குடிச்ச குழந்தை இன்னும் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருக்கு. யாராவது வந்துட போறாங்க அப்படின்னு நினைச்ச இவங்க ரெண்டு பேரும் குழந்தைன்னு கூட பார்க்காம பயங்கரமா டைட் பண்ணி வாயை ஃபுல் ஃபோர்ஸ்ல பொத்தி இருக்காங்க. இதனால அந்த ரெண்டரை வயசு தர்ஷினி குழந்தை மூச்சு திணறி செத்து போயிருச்சு. எல்லாம் முடிச்சுட்டு வந்த குழந்தையினுடைய தாய் பிருந்தா இதை பார்த்திருக்காங்க. என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு பெஞ்சமினும் ஆஹ் லிங்க செல்வனும் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி குழந்தை இறந்து இறந்து போச்சு, நீ வந்து இதெல்லாம் வந்து யாருக்கிட்டயும் சொல்ல தேவையில்ல, உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு நம்ம ஒரு பிளான் போடலாம், குழந்தை கட்டில இருந்து கீழே விழுந்துச்சுன்னு சொல்லு, இறந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பிளான் போட்ட மாதிரியே எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்காங்க. எக்ஸிக்யூட் பண்ணி என்ன பிரயோஜனம்? கடைசியில பிருந்தா, முத்துச்சுடர், லிங்க செல்வன், பெஞ்சமின் நாலு பேருமே மாட்டிக்கிட்டாங்க. இவங்க நாலு பேரும் போலீசாரால கைது செய்யப்பட்டு இப்ப விசாரணையில இருக்காங்க. இவங்க விசாரணை செய்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வரும் இதுல இன்னும் என்னென்ன நடந்திருக்கு, இந்த இரண்டரை வயது குழந்தைக்கு பாலியல் தொல்லையும் ஏதாவது கொடுத்திருக்காங்களா அப்படின்ற எல்லா கேள்விகளுக்கும் நமக்கு விடை தெரிய வரும். தொடர்ந்து பேசலாம். இது போன்ற செய்திகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
என்னப்பா உனக்கு பர்த்டேவா?
எனக்கு இல்லை சார், ஃபாஸ்டாக் டாக்ஸியோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம்.
Yes sir.
Download Fastrack taxi app now.